ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே அணிவோடோடிவா.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
திருச்செந்தூருக்கு இந்த ஏழு ராசிக்காரவங்க வாழ்க்கையில ஒரே ஒரு முறை போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில திடீர் திருப்பம் ஏற்படும். அது ஏன், எதனால, எந்த நாள் அன்னைக்கு போகணும் அப்படிங்கறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். ஆறு படை வீடுகள்ல திருச்செந்தூரும் ஒண்ணு. இது வந்து இரண்டாம் படை வீடு. மத்த கோவிலுக்கு இல்லாத சிறப்பு இந்த கோவிலுக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னா, மத்த எல்லாமே பாருங்க அஞ்சும் மலை மேலதான் இருக்கும். இது மட்டும்தான் கடலுக்கருகே இருக்கு. இதுவும் அந்த காலத்துல மலையா இருந்ததாம். அதற்கு அப்புறம் இத வந்து முருகன் வந்து பூமியில தன்னுடைய காலுனால அழுத்தி இந்த பகுதியில கோவில் எழுப்பப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் முருகன் குடிகொண்டு மலை மேலதான் இருந்தான். நீ மற்ற ஐந்து படை வீடுகள்லையும் நீ ஏறி வந்துதான் என்னை தரிசனம் செய்யணும். ஆனா அது கூட உனக்கு இந்த இடத்துல நான் கஷ்டம் தர மாட்டேன். நீ இந்த இடத்துல இறங்கி வந்து என்னைய பார்க்கலாம் அப்படின்னு மற்ற இடங்கள்லாம் நம்ம ஏறி போய் பார்க்கிறோம். இந்த இடத்துல மட்டும் நம்ம இறங்கி வந்து முருகனை தரிசனம் செய்யற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த திருச்செந்தூர் கடல்ல குளிச்சாலே நமக்கு தரித்திரம் விலகும், பில்லி சூனியெல்லாம் விலகும். பில்லி சூனியம் அப்படின்னதும் பேய் பிசாசு இது மாதிரி நினைச்சுக்காதீங்க. நமக்கு கண் திருஷ்டி இருந்தாலே போதும், பலவிதமான கஷ்டங்கள் வரும். ஒருத்தர் வந்து என்ன ஒரு வாழ்க்கை இவன் வாழ்றான், எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறான்னு நினைச்சாவே போதும், அந்த கண் திருஷ்டியால ஏதாவது ஒரு நோய் நொடி இல்ல விரய செலவும் வந்துகிட்டே இருக்கும். அந்த கண் திருஷ்டி கூட இந்த கடல்ல குளிச்சிங்க அப்படின்னா விலகும். ஆறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் மட்டும் ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம சொல்வதற்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விசாக நட்சத்திரத்துலதான் முருகப்பெருமான் வந்து அவதரித்தார் அப்படிங்கிறது புராணம். ஆறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் முருகனோட நட்சத்திரம் விசாகம் அப்படிங்கிறது இந்த திருத்தலத்துக்கு இன்னும் கூடுதல் சிறப்பை தருது. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போறப்ப மறக்காம கடல்ல குளிச்சுட்டு அந்த அந்த நாழிக்கிணறுலையும் குளிங்க. உங்க வாழ்க்கையில திடீர் மாற்றம் வரும், அதிர்ஷ்டம் வரும். இந்த கோவிலுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் போங்க. செவ்வாய்க்கிழமைனாவே முருகனுக்கு உகந்தது, ஓகே. வியாழக்கிழமை ஏன் போகணும்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். முருகன் வந்து சூரபத்மனை அழிக்க தேவர்களோட குருவான குரு பகவான்கிட்ட ஆலோசனை கேட்கிறாரு. அவரும் ஆலோசனை கொடுத்தாரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தான் இந்த தலத்துல தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளும் குருவுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு முருகன் வந்து அருள் புரிந்தார். அது மட்டும் இல்லாம இங்கு குரு பகவானாக அவரே அமர்ந்து அருள்பாலிக்கிறார். ஒருத்தரோட வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்கணும் அப்படின்னா குரு பகவானோட நல்லாசி நமக்கு தேவை அப்படின்னு வேத சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. அத்தகைய அருளை கொடுக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலம் தான் இந்த திருச்செந்தூர்.
குரு பார்க்கின் கோடி நன்மை கிடைக்கும் அப்படின்னு பழமொழி இருக்கு. அப்படி இருக்கையில முருகனே குருவாக இருக்கக்கூடிய இந்த தலத்தோட பெருமைகளை பத்தி நம்ம சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஒவ்வொருத்தருமே ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய நல்லது நமக்கு நடக்கும். பனிரெண்டு ராசிக்காரவங்களும் எந்த நட்சத்திரக்காரவங்களும் இந்த கோவிலுக்கு போனா நல்லதுதான் நடக்கும். இருந்தாலும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு அதீத சக்தி கிடைக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப விசாக நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். இந்த நட்சத்திரத்திற்கு அதிபதியே குரு பகவான் தான். ஏற்கனவே நான் சொன்னேன், விசாக நட்சத்திரத்துல தான் முருகப்பெருமானே அவதரித்தார். அப்ப ஆறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் முருகனோட நட்சத்திரமே விசாகம். அப்ப இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கட்டாயம் திருச்செந்தூர் முருகனை வருடம் ஒரு முறையாவது தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அளவிட முடியாத நன்மைகள் வந்து சேரும். இந்த திருச்செந்தூர் ஸ்தலத்துலதான் சூரனை வந்து போர்ல வென்றார் முருகன். இந்த விசாகம் அப்படிங்கிறது மிக முக்கியமான விசேஷமான அற்புத தன்மை கொண்டது. விசாகங்கிறது ஒரு போர்க்கள நட்சத்திரம். போர்க்களமா அப்படின்னு திகைக்காதீங்க. போர் என்றால் என்ன? வெற்றியை யார் வசப்படுத்துவது அப்படிங்கிறது தானே. அப்படி போரில் வெற்றி பெற வேண்டும் என்றால் வியூகம் சரியாக இருக்க வேண்டும். வியூகம் சரியாக இருந்துவிட்டால் வெற்றிக்கனி வந்து நம்மளுடைய வசமாகும். அதனால உங்களுக்கு வாழ்க்கையில இந்த போர்க்களமான இந்த வாழ்க்கையில உங்களுக்கு வியூகம் வந்து சரியாக இருந்தது அப்படின்னா வெற்றியை உங்கள் வசப்படுத்த முடியும். விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த கோவிலுக்கு போகும்போது முருகன் உங்க வாழ்க்கையான போர்க்களத்துல இருந்து நீங்க வெற்றி பெறுவதற்கு பல வழிகளை காமிப்பார். இந்த விசாக நட்சத்திரக்காரவங்க எந்த ராசியை சேர்ந்தவங்க? துலாம் ராசியை சேர்ந்தவங்க. ஆக மொத்தத்துல இந்த விசாக நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் யார் இந்த திருச்செந்தூர் முருகனை வந்து கும்பிட்டாலும் அவங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம்தான் நடக்கும். நமக்கு கிருத்திகை அப்படின்னதும் எது ஞாபகத்துக்கு வரும்? முருகன் தான் ஞாபகம் வரும். இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி எது? ரிஷபராசி. இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் யார் இந்த கோவிலுக்கு போனாலும் அவங்களுக்கு அதற்கப்புறமா வாழ்க்கையில நல்ல நிலை ஏற்படும். அடுத்து தனுசு ராசி பார்த்தீங்கன்னா இதற்கு அதிபதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீனத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆதிக்க தெய்வம் குரு பகவான். முருகன் வந்து குரு பகவானாக காட்சியளிக்கக்கூடிய தலமே இந்த திருச்செந்தூர் தான். அதனாலதான் வியாழக்கிழமையில போய் நீங்க இந்த திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டாலும் வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால ஆதிக்க தெய்வமாக குரு பகவான் இருக்கிறதுனால இந்த மீன ராசிக்காரங்களும் தனுசு ராசிக்காரங்களும் இந்த திருச்செந்தூர் முருகனை போய் கும்பிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில திடீர் மாற்றம் ஏற்படும், ராஜயோகம் ஏற்படும். அடுத்து மிதுன ராசிக்காரங்களும் இந்த கோவிலுக்கு போனாங்க அப்படின்னா இவர்களுக்கும் சொல்ல முடியாத அளவு நன்மைகள் ஏற்படும். அடுத்தது விருச்சிகம். விருச்சிகத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அப்ப செவ்வாய் அப்படின்னாவே முருகனை குறிக்கக்கூடியது. அதனால விருச்சிக ராசிக்காரங்களும் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல நிலை அதற்கு பிறகு ஏற்படும். மேஷ ராசி அதுக்கு அதிபதியும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அதனால மேச ராசிக்காரவங்களும் இந்த திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அளவிட முடியாத அளவுக்கு மாற்றங்களும் திடீர் திருப்பங்களும் ஏற்படும். மீண்டும் வேறு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.